வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதலும், அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் வழியாக வரக்கூடிய மேற்கு காற்றும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலே, அதாவது ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் உருவாகி, குறிப்பாக சேலம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, மேலும் அனைத்து வடஉள் மாவட்டங்கள், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது கர்நா வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து, குறிப்பாக பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து, உயரழுத்த பகுதியிலிருந்து கிளம்பக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே நுழைந்து, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைந்து தமிழ்நாட்டுக்குள் வரும்பொழுது மைசூரிலிருந்து வரக்கூடிய, அதாவது கர்நாடகாவின் தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் காற்றும், பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் காற்றும் வழியாக வரக்கூடிய காற்றும் இணைந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், குறிப்பாக வடக்கு டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், வடக்கு டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் கனமழை கொடுக்க போகிறது. ஏற்கனவே பல மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு மேலும் ஈரோடு, அதாவது மேட்டூர் உள்ளிட்ட சேலம் மாவட்ட பகுதி, ஈரோடு மற்றும் அதன் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட பகுதி, கரூர் மாவட்டத்தை ஒட்டிய காவிரி கரையோர பகுதி, நாமக்கல் மாவட்ட பகுதி, ராசிபுரம், சேலம் உள்ளிட்ட பகுதி எல்லாமே தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் இருந்து கடலோரம் வரைக்கும் கனமழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக இந்த மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் தீவிரமடைந்து வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தில் மேலும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளிலிருந்து சென்னை மற்றும் வட சென்னை, குறிப்பாக சென்னை, வட சென்னை மற்றும் ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்திற்கு இன்றைக்கு மாலை ஆறு ஆறரை மணிக்குள்ள கனமழை கொடுக்கும். ஏழு மணிக்குள்ளே சென்னை மாநகரத்துக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் அதே போல் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் பொழிய தொடங்கி அந்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூருக்கு ஏற்கனவே மூன்று மணிக்கெல்லாமே பண்ருட்டி உள்ள ப உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடங்கியிருக்கும். அதற்கு பிறகு புதுச்சேரியை ஒட்டி உள்ள கடலூர் மாவட்ட வடக்கு பகுதி, விழுப்புரம் மாவட்ட பகுதி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திண்டிவனத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே மதுராந்தகம் மற்றும் மயிலம், திருவக்கரை, புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பொழிந்து மரக்காணத்திற்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அப்படியே மதுராந்தகம், செய்யூர், மரக்காணம், கல்பாக்கணம், கல்பாக்கம், செங்கல்பட்டு இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையே கொடுக்க போகுது. அதே போல் புதுச்சேரியில் ஏற்கனவே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அந்த மழைப்பொழிவு பெய்து ஓய்ந்தாலும் மீண்டும் நள்ளிரவில் அதிகாலையில் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் காரைக்கால் எல்லையோர பகுதி அப்படியே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு பிறகு அது மயில அதாவது கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு கனமழை கொடுக்க போகுதுங்க. கொல்லுமாங்குடி முதல், அதாவது திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி கொல்லுமாங்குடி, நன்னிலம், குடவாசல் மற்றும் திருவாரூர் மாநகரத்திற்கு திருவாரூர் நகரத்துக்கு வடக்கே இதில் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம் எனப்படக்கூடிய பூம்புகார், திருநகரி, தரங்கம்பாடி, காரைக்காலுக்கு வடக்கே உள்ள ஒட்டுமொத்த அதாவது திருமுல்லைவாசல், பழையாறு, சீர்காழி, கொள்ளிடம் அப்படியே எங்குமே மழை, நல்ல ஒரு மழைப்பொழிவை மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமே பரவலாக இன்றைக்கு முன்னிரவுக்குள் மாலையில் கொடுக்க போகிறது. அப்படியே முத்துப்பேட்டை பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் லேசான மழையாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அதுக்கடையில் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் உருவாகி இருக்கக்கூடிய மழை அப்படியே அது சிவகங்கை மாவட்டம் மற்றும் அது சிவகங்கை மாவட்டம் தான், ராமநாதபுரம் மாவட்ட எல்லை தொண்டிக்கு நேர் பகுதியில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். தேவக்கோட்டை மற்றும் அப்படியே காளையார் கோவில், சிவகங்கை இந்த பகுதி வழியாக திருப்புவனத்தில் இருந்து அப்படியே பூவந்தி அப்படியே தொண்டி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு தென் மாவட்டங்களில் பெருசாக இருக்காது. இந்த தென் மாவட்டங்களில் பெய்கிற மழை வந்து இன்றைக்கி அந்த மதுரை மதுரை சுற்றுவட்டார பகுதியில் காற்று மறைக்கக்கூடிய பகுதியில் உருவான வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த அந்த நீராவியை பாலக்காட்டு கணவாயிலிருந்து வந்த அப்படியே உள்ளே நுழையும் பொழுது அப்படியே வி விரியும் விரியும் பொழுது என்னாங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நுழைந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தெற்கு புறமாக வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது பெரிதாக இன்றைக்கு தென் மாவட்டங்கள்லையோ புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் இப்போ பெய்கிற மழை தான். இது ரொம்ப நேரம் நீடிக்காது. ஆறு ஏழரை மணிக்குள்ளார இது நிறைவடைஞ்சிடும். அப்படியே போனால் எட்டு மணிக்கு மேலே இது வந்து டெல்டா வரைக்கும் வருவதற்கு பெரிதாக வாய்ப்பில்லை. ஏற்கனவே டெல்டா குளிர்ந்து விட்டது. ஒரு மழை பொழிந்து மன்னார்குடி உள்ளிட்ட பகுதியெல்லாம் ஒரு மழை பொழிந்து குளிர்ந்து விட்டது. அப்படியே வந்தாலும் பெரிய மழையாக இருக்காது, தூறல் மழை இதெல்லாம் வரும். அதாவது அரிமளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே ஆலங்குடி, வடகாடு வழியாக, ஆவணம் வழியாக அப்படியே பட்டுக்கோட்டை பகுதிக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது ஒரு பெரிய மழைப்பொழிவாக இருக்காது. இன்றைய மழைப்பொழிவு எல்லாமே டெல்டாவிற்கு வடக்கே அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறையிலிருந்து மயிலாடுதுறை டெல்டாவின் வடக்கு பகுதி, மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர் வடக்கு பகுதி, அப்படியே ஒட்டுமொத்த மயிலாடுதுறை பகுதி, கடலூர் மாவட்ட பகுதி, புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஒட்டுமொத்த பகுதி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி வடக்கு, ஈரோடு இந்த பகுதிக்கு தான் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாயில் நல்ல ஒரு வலுவான காற்றாக இருக்குது. எல்லோருக்கும் வந்திருக்கும் சந்தேகம், இப்படிப்பட்ட காற்று அடிக்கிறதே, காற்று அடித்தால் மழை பெய்யாதே என்று. உண்மையில் பெய்யாது தான், பெய்யாது. இன்றைக்கு பெய்யாவிட்டால் அடுத்த மழைப்பொழிவு எப்பங்கிறத அடுத்ததாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். அதில் விரிவாக உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இந்த அறிக்கைக்கு அப்புறம் பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட பிரச்சனைக்குரிய பகுதிக்கெல்லாம் எப்பொழுது மழை என்பதை அடுத்ததாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். அதில் பார்த்து பயன்பெறுங்க. இதிலே இருக்கும் வீடியோஸில் போய் பார்த்து பயன்பெறுங்க. ஆகவே இந்த பாலக்காட்டு கணவாயில் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, தென்சீன கடலில் ஒரு புயல் ஒன்று கரை கடந்துட்டு இருக்கு. அதை நோக்கி காற்று போகுது. ஆனால் அந்த காற்று நேரடியாக டெல்டா வராமல் வட தமிழ்நாட்டில், அதாவது தெற்கு ஆந்திர பகுதி, தெலுங்கானாவை இணைத்து ஒரு காற்று சுழற்சி ஒன்று படத்தில் காட்டியுள்ளபடி இருக்குது. அந்த காற்று சுழற்சி கட்டுப்படுத்தி இழுக்க அங்கே போக, அதிலிருந்து கட்டுப்படுத்தி அப்படியே வட வடக்கு அந்தமான் பகுதி வழியாக தென்சீன கடற்பகுதியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கு இந்த காற்று. அதனால் இனிமேல் வர வர இது கிட்டே நெருங்க நெருங்க கொஞ்சம் காற்று வலுவாக தான் இருக்கும். அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை செயலிழந்து மீண்டும் ஒரு கா ஒரு காற்று சுழற்சியை வந்து தாழ்வு பகுதியாக இந்த மாத இறுதியில் தீவிரமடையும். அப்பொழுது மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா எல்லையோரத்தில் தீவிரமடையும். அப்போது கேரள எல்லையோரங்கிற மன்னிக்கவும், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோரம் கேரளாவுக்கு தீவிரமடையும். ஆக இந்த மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை, அலைகள் நீர்பிடி பகுதியில் பொழிய போகிறது. தமிழ்நாட்டில் மழை இருக்குது. இன்றைக்கு மழைப்பொழிவை இதில் அறிவிச்சிருக்கிறேன். நாளைக்கு எங்கெல்லாம் மழை, நாளைக்கு நிறைய இடங்களில் மழை இருக்குது. நாளை மறுநாள் இருக்குது, இருபத்தி மூணாம் தேதி வரை இருக்குது. ரெண்டு நாள் இடைவெளி விட்டாலும் மீண்டும் மாத இறுதியில் இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. ஆகவே மழைப்பொழிவு அதனை மாத இறுதியில் இருக்குது. அடுத்து அக்டோபர் ஐந்திலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வலுவான மழை இருக்குது. இது தொடர்பாக அடுத்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இணைந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு வட டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், திருச்சி, திருச்சிக்கு வடக்கே தொடங்கி ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் உட்பட வடகடலோரம், டெல்டாவின் வடக்கு பகுதி உட்பட நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நாளை மழைப்பொழிவு அடுத்த அறிக்கையில் பார்ப்போம். இணைந்திருங்கள் அடுத்த அறிக்கையுடன். நன்றி. அடுத்த அறிக்கைனா இதோடு தொடர்ந்து வருகிறது. வீடியோஸில் பார்க்கவும். நன்றி.